ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இன்று மூன்றாவது நாள். தொடர்ந்து வந்த 3 நாட்களும் எழில் பிறை தன் அம்மா தம்பியோடு மருத்துவமனையில் தான் இருந்தாள். கௌதம் காலை வருவான். என்ன என்ன தேவை என்று கேட்டு அனைத்தையும் செய்து கொடுத்துவிட்டு சென்று விடுவான். மாலை மீண்டும் வருபவன் இரவு 11-12 மணி வரை அங்கேயே இருப்பான். ஐசியூவிலேயே தொடர்ந்து கொண்டிருக்கும் அவள் அப்பாவை சிறு கண்ணாடி வழியாக மட்டுமே பார்க்க முடிந்தது. யாரையும் உள்ளே அனுமதிக்கவில்லை. காலை 11 மணி ஆன போது அவள் அப்பாவை பரிசோதிக்க வந்த மருத்துவர், ஆபத்தான நிலையை இப்பதான் கடக்க ஆரம்பிச்சிருக்காரு, இனி பயப்பட தேவையில்லை. ஆனாலும் ஒரு வாரம் ஐசியூலயே இருக்கட்டும், அதுக்கப்புறமா ரூமுக்கு மாத்துறதை பத்தி யோசிக்கலாம். நான் இன்னைக்கு இங்கிலாந்து கிளம்புறேன். இனி இங்க இருக்கிற டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டை பார்த்துப்பாங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி செல்ல எழில், இனி பயப்பட எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கல்லம்மா, நீ வேணும்னா வீட்டுக்கு போயிட்டு வந்துடேன் அம்மா கூற, இல்லம்மா அப்பாவை ரூமுக்கு மாத்துட்டோம், அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன் என்று கூறி மறுத்து விட்டாள் எழில். ஒரு வாரம் ஓடிவிட்டது. இதற்கிடையில் நேர்முக சந்திப்புக்கான தினத்தை கேட்டு கௌதமின் அலுவலகத்திலிருந்து எழில்பிறையின் அலுவலகத்திற்கு மெயில்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க அதை அப்படியே எழிலுக்கு ஃபார்வேர்ட் செய்து கொண்டிருந்தனர். 250 கோடி தங்கள் வங்கி கணக்கிற்கு வந்து சேரவில்லை என்பதை கௌதமின் அலுவலகம் சுட்டிக்காட்டவே இல்லை. நேரில் சந்திக்கும் போது கேட்பது என்ற முடிவோடு அனைவரும் அமைதி காத்தனர். தன் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் 2 வாரங்கள் கழித்து பதில் கூறுவதாக பதில் மெயில் அனுப்புமாறு தன் அலுவலகத்திற்கு மெசேஜ் செய்திருந்தாள் எழில்பிறை. இதற்கிடையில் கௌதமின் வீட்டார் பலமுறை வந்து எழில்பிறையின் அப்பாவை பார்த்து சென்றிருந்தனர். இன்று அவளது அப்பாவை பரிசோதித்த மருத்துவர் இனி அறைக்கு மாற்றிவிடலாம் என்று கூற அப்பாவை அறைக்கு மாற்றியதும் ஒரு ஆட்டோ பிடித்து வீட்டிற்கு வந்தாள் எழில். வீட்டில் கௌதம், தாத்தா, அவன் அப்பா, சித்தப்பா நால்வரும் ஹாலில் அமர்ந்து எழிலின் நிறுவனத்தை பற்றி காரசாரமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். தாத்தா, அவங்க என்னைக்கு சந்திக்கலாம்னு சொல்றாங்க? இன்னும் பதில் வரலப்பா. எனக்கு என்ன போய் இவங்க திட்டம் போட்டு நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு தான் தோணுது. மீட்டிங்க்கு கூட தயாராகாம இப்படி இழுத்தடிச்சிட்டு இருக்காங்களே. இல்லப்பா, அந்த கம்பெனி ஓனருடைய அப்பா உடம்பு முடியாம படுத்திருக்காராம், அதனால 2 வாரம் கழிச்சு பதில் சொல்றதா ஓனர் சொல்லியிருக்காங்க. அந்த ஓனர் கிட்ட இருந்து ஒரு மெயிலாவது வந்ததா? இல்லப்பா. ஒரு காலாவது பண்ணி பேசினாங்களா? இல்லப்பா. எனக்கு இந்த கம்பெனி மேல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல தாத்தா. நீங்க தான் எழில்பிறை சொல்றதை கேட்டு வம்புல போய் மாட்டிக்கிட்டீங்க.
இல்லப்பா, எனக்கு என்னவோ அப்படி தோணல. நான் இப்பவும் எழில நம்புறேன். அவ நம்பிக்கையோட இந்த நிறுவனத்தோட கை கோர்க்கலான்னு சொன்னதை நான் இப்பவும் நம்புறேன். அந்த கம்பெனிக்கு தெரியாம கூட ஏதாவது தப்பு நடந்திருக்கலாம் இல்லையா? மீட்டிங்ல நம்ம அதை பத்தி பேசுவோம். அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். தாத்தா கூற, நாளைக்கு மெயில் அனுப்பி டேட்டை சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கே மெயில் அனுப்பிட்டேன் கௌதம். எழில்பிறையை கண்டதும், நீ வந்துட்டியா? நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். நீங்க போய் அப்பாவை பார்த்துட்டு வர்றதா இருந்தா பார்த்துட்டு வாங்க. அப்பாவை ஐசியூல இருந்து ரூமுக்கு மாத்திட்டாங்க. நான் செல்வாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், அவன் சொன்னான். நான் வர்ற வரைக்கும் நீ ஹாஸ்பிட்டல்லே இருந்திருக்கலாமே. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்பட்டது, அதுதான் நான் கிளம்பி வந்துட்டேன். நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்களா? ஆ, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிங்க என்றவள் மாடிக்கு செல்ல கௌதம் மருத்துவமனைக்கு புறப்பட்டான். கௌதம் சென்றதை உறுதிப்படுத்தி கொண்ட எழில்பிறை கதவை சாத்தி தாளிட்ட பிறகு தன் அலுவலக ஊழியர்களில் மிகவும் முக்கியமான 6 பேரோடு ஆன்லைன் மீட்டிங் நடத்தி தங்களிடம் எந்த தவறும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டாள். வங்கி மேலாளரை 2 நாட்கள் முன்பு அழைத்து பேசியிருந்தாள். அங்கும் எந்த தவறும் நடக்கவில்லை என்று அவரும் உறுதியாக கூறிவிட, மீட்டிங் நடக்கும்போது கௌதம் இதை பற்றி கேட்டால் பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது, ஆனால் தாத்தாவின் அக்கௌண்டில் அந்த பணம் இல்லை என்றால் அதற்கு தாங்கள் பொறுப்பாக முடியாது என்றுதான் கௌதமிடம் கூற வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு தான் வந்திருந்தாள் எழில்பிறை. இரவு வீடு திரும்பிய கௌதம் அறைக்குள் எழில்பிறை இருக்கிறாள் என்பதை மறந்தவன் போல் அவள் பக்கமே திரும்பவில்லை. அவன் தன்னை சந்தேகித்ததால் தான் மணந்து கொண்டான் என்பதை அறிந்த பிறகும் அவளால் மட்டும் அவனை கண்டு கொள்ள முடியுமா என்ன? இருவரும் அவருண்டு அவர் வேலையுண்டு என்று உறங்கும் வரை லேப்டாப்பிலும் செல்போனிலும் நேரத்தை கழித்துவிட்டு படுக்கையின் இரு ஓரங்களில் கை நீட்டினால் கூட எட்டா தூரத்தில் படுத்து உறங்கிவிட்டனர். மறுநாள் எழில்பிறை அலுவலகம் வந்துவிட்டாள். வழக்கம் போல் அவள் பேருந்தில் தான் அலுவலகம் வந்தாள். அவள் அலுவலகம் வருவாள் என்று கௌதம் எதிர்பார்க்கவில்லை. இருவரும் தனித்தனியாக அலுவலகம் வந்ததால் அலுவலகத்தில் சிறு சலசலப்பு. அதை அறிந்த கௌதம் நேராக எழில்பிறையின் அறைக்கு வந்தான். எங்க பாரு, நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா அது அந்த வீட்டுக்குள்ள 4 செவுத்துக்குள்ள மட்டும் இருக்கணும். அதை ஆபீஸ் வரைக்கும் இழுத்துட்டு வராத. நீ ஆபீஸ் வரனா அதை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. நான் வரும்போது உன்னை கூட்டிட்டு வந்திருப்பேன்ல. எதுக்கு? நான் வழக்கமா பஸ்ல தானே வருவேன். இனியும் நான் அப்படியே வந்துட்டு போறேன். என் மேல சந்தேகப்படுற உங்க கூட நான் எப்படி கார்ல வர முடியும்? அன்னைக்கு உங்க அப்பாவுக்கு சீரியஸா இருக்குன்னு சொல்லும் போது மட்டும் என் கூட கார்ல வந்த? வேற வழி இல்லாம வந்தேங்க. இனிமே வரமாட்டேன். ரொம்ப நல்லது. இந்த பிடிவாதமும் திமிரும் உங்ககிட்ட அப்படியே கடைசி வரைக்கும் இருக்கட்டும். நல்ல விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்கலாம், திமிராவும் நடந்துக்கலாம், அதுல ஒன்னும் தப்பில்ல. கோபமாக அவள் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டான் கௌதம். அலுவலகத்திற்கு வந்த நேரத்திலிருந்து கௌதமின் அலுவலகத்தில் ஏதாவது குளறுபடி நடந்திருக்கிறதா என்பதை தான் மாலை வரை பரிசோதித்துக் கொண்டிருந்தாள் எழில்பிறை. ஆனால் எந்த பலனும் இருக்கவில்லை. இதற்கிடையில் நாளை மாலை 5 மணிக்கு பழனியில் இருக்கும் ஹோட்டல் அபிராமில் சந்திக்கலாம் என்று கௌதமின் அலுவலகத்தை தெரியப்படுத்துமாறு தன் அலுவலகத்திற்கு மெசேஜ் செய்திருந்தவள் தன் அலுவலக ஊழியர்கள் 6 பேரையும் இந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள பழனி அழைத்திருந்தாள். மாலை அலுவலகம் முடிந்து அவள் நேராக மருத்துவமனைக்கு வந்து அப்பாவை பார்த்துவிட்டுதான் இரவு 9 மணி அளவில் வீடு திரும்பினாள். வீட்டிற்குள் வந்தவள் ஹாலில் கௌதம் யாருடனோ அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு அது யார் என்று கூட பாராது மாடி ஏற, எழில் ஒரு நிமிஷம், கௌதம் அழைத்தான். திரும்பி பார்த்தவளின் விழிகளில் அதிர்ச்சி. கௌதமின் அருகில் அமர்ந்திருக்கிறான் அதர்வா. அவன் விழிகளிலும் அதிர்ச்சி. சட்டென்று சுதாரித்துக் கொண்டவள், அதர்வா நீயா? நீ என்ன இங்க என்று கேட்டு புன்னகைத்து சூழலை தன் கைக்குள் கொண்டு வந்தாள். தனக்கு கிடைத்த வாய்ப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள அவள் முடிவு செய்து விட்டாள். அட, உங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே பழக்கம் இருக்கா? கௌதம் வியப்போடு கேட்க, பழக்கம் இருக்கானா கேக்குறீங்க? கௌதமின் அருகில் வந்த எழில் பிறை அவனோடு ஒட்டி உரசி அமர்ந்தாள். இது யார் தெரியுமா? என் அத்தை பையன். எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கூட நிச்சயமாகி இருந்தது. ஆனா இவருக்கு தான் என்ன பிடிக்கல, கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாரு. என்ன சொல்ற, உன்னை பிடிக்கலையா? எஸ், எனக்கு திமிர் ஜாஸ்தின்னு சொல்லுவாரு. அந்த திமிர் அவருக்கு பிடிக்காம போச்சு. அதனால என்னை விட்டுட்டு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தங்கச்சியா? உனக்கு தங்கச்சி கூட இருக்காங்களா? நீ அதை சொல்லவே இல்லையே. எப்படி சொல்ல சொல்றீங்க? எனக்கும் அவளுக்கும் மனக்கசப்பு, பேச்சுவார்த்தையே இல்ல. அது மட்டும் இல்ல, என்னை வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச இவர் மேலேயும் ஒரு கோபம். அதனாலதான் இவங்க ரெண்டு பேரை பத்தியும் உங்ககிட்ட சொல்லவே இல்ல. நான் வேண்டான்னு சொல்லி என் தங்கச்சியை கட்டிக்கிட்டு பிசினஸ்ல முன்னேற முடியாம ரொம்ப அவஸ்தைப்படுறாரு அதர்வா. என்ன அதர்வா, லைஃப் எப்படி போகுது? நான் கேள்விப்பட்டேன் ரொம்ப முட்டி மோதிதான் போகுதாமே, பிசினஸ் கூட மேல எழும்பவே மாட்டேங்குதாமே. இதெல்லாம் பார்க்கும்போது சத்தியமா அதர்வா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் தப்பி தவறி உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன ஆகி இருக்கும்? இன்னைக்கு நீ படுற கஷ்டத்துல நானும் பங்கு சேர்ந்து உன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டிருக்கணும். ஓ சாரி, இவரை நான் உனக்கு அறிமுகப்படுத்தல. இவர் என்னுடைய கணவர் மிஸ்டர் கௌதம். உன்னை விட பணக்காரர் மட்டும் இல்ல, அழகிலையும் கம்பீரத்திலையும் கூட உனக்கு மேல. அதனாலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு கூட சொல்லலாம். என் தங்கச்சி எப்படி இருக்கா? நல்லா பாத்துக்கிறியா அவளை? ஊர்ல ஒருத்தர்கிட்ட விசாரிச்சேன், உங்க வாழ்க்கையே தாறுமாறா போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. கேட்கும் போது மனசுக்கு ரொம்ப இதமா சந்தோஷமா இருந்தது. திமிராகவும் ஏளனமாகவும் அதர்வாவின் மனம் நோகும்படியும் எழில்பிறை பேசியது கௌதமுக்கு கூட பிடிக்கவில்லை. அதர்வாவின் நிலை கூற வேண்டுமா என்ன? அவன் முகம் இஞ்சி தின்ற குரங்கு போல் மாறிவிட்டது. ஆமா, இவனை உங்களுக்கு எப்படி தெரியும்? எவரெஸ்ட் கம்பெனி கூட நான் சேர்ந்திருக்கேன்னு கேள்விப்பட்டு என்னை எச்சரிக்கிறதுக்காகவே ரொம்ப கஷ்டப்பட்டு அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்காரு. அதுக்கு என்ன அவசியம் வந்தது? அந்த மகாதேவனையும் அந்த எவரெஸ்ட் கம்பெனியையும் பத்தி நானே உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேனே. நான் சொல்லியே கேட்கல, இவன் சொன்னா மட்டும் கேட்டுடவா போறீங்க?
சரி, நீங்க பேசுங்க என்றவள் எழுந்து கொண்டாள். இவனுக்கு டீ காஃபி ஜூஸ் ஏதாவது கொடுத்தீங்களா? அவள் குரலில் தான் என்ன ஒரு திமிர், ஏளனம். சட்டென்று எழுந்து கொண்ட அதர்வா, மிஸ்டர் கௌதம், நீங்க அந்த மகாதேவன் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். கௌதமுக்கு கோபம் தலைக்கேறியது. எழில், நீயா இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு அவர் மேல அப்படி என்ன கோபம்? நீ திமிர் பிடிச்சவன் சொல்லி அவர் உன்னை வேண்டான்னு சொன்னதுல எந்த தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. உனக்கு திமிர் தாண்டி. இப்படிதான் வீடு தேடி வந்தவரை அவமானப்படுத்தி மனசை புண்படுத்தி அனுப்புவியா? உன்னுடைய உண்மையான குணம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அவர் உன் அத்தை பையனாச்சே, சின்ன வயசுல இருந்தே உன்னை பார்த்து பார்த்து வளர்ந்திருப்பாரு. அதனாலேயே உன்னுடைய குணம் அவருக்கு என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் உன்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாரு. ஆனா நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு மட்டும் நினைக்காத. உனக்கு திமிர்னா எனக்கு அதுக்கு மேல. நாளை கௌதமை எப்படி எதிர்கொள்வது என்ற ஒரு தவிப்பிலேயே இருந்தவள் அவனை எதிர்கொள்ள தன்னை தைரியப்படுத்திக் கொள்வதற்காகவே இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தாள். ஐயோ, இதுக்கே இப்படி குதிச்சா எப்படி? என்னுடைய உண்மையான முகத்தை நீங்க இன்னும் பார்க்கல சார். பார்த்தா தாங்குவீங்களான்னு தெரியல. நானும் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டே இருக்கேன். ஆனா நீங்க தான் விடாம துரத்தி துரத்தி வந்து உன் உண்மையான முகத்தை பார்த்தே தீருவேன்னு சொல்லி நாள் குறிச்சு வச்சிருக்கீங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அலட்சியமாக கூறியவள் அதே அலட்சியத்தோடு சிரித்துவிட்டு மாடியை நோக்கி நடந்தாள். அதர்வாவின் மனதை மாற்ற ஆடிய நாடகத்தை கௌதமிடமும் தொடர நேரும் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. ஆனாலும் அதர்வா மனம் மாறினால் போதும், வான்மதியின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைந்தால் போதும் என்று நினைத்தாள் எழில். ஆனால் கௌரிக்கு பயந்து அவளை விட்டுவிட்டு அவளை விட தலைக்கணம் பிடித்த திமிர் பிடித்த எழில்பிறையை மணந்து கொண்டோமோ என்று நினைத்தான் கௌதம். பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.